குறமகள் பாதம் வருடிய மணவாளன் சிவப்பரம்பொருள் அண்ணாமலையாய் திருவண்ணாமலையில் திருக்காட்சி தருகிறார். தகப்பன் சுவாமி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ முருகப்பெருமான் சுவாமிநாதனாய் சுவாமிமலையில் அருள்காட்சி தருகிறார். அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் கோபுரத்தின் உச்சியிலிருந்து கீழே விழுந்தபோது முருகப்பெருமான் காத்தருளினார். முருகப்பெருமான் அருள் பெற்ற அருணகிரியார் ஆறு படை வீடுகளின் அழகையும் சிறப்பையும் பாடியுள்ளார். நம் சான்றோர்கள் திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் என்பார். ஸ்ரீ முருகப்பெருமானின் ஆறு முகங்களில் வள்ளியை மணந்த முகம் ஒன்று என்போம். ஆம், ஆறு முகங்களில் ஒன்றான வள்ளியம்மையை மணந்தபோது பெரும் மகிழ்ச்சியான முருகப்பெருமானின் ஒரு முகத்தை தரிசிக்கலாம்.
பாதிமதி போது மணிசடை நாதரருளிய குமரேசா, பாது கனிமொழி மாது குறமகள் பாதம் வருடிய மணவாளா.
தன் திருப்புகழில் அருணகிரியார் பாடியுள்ளார். மேலும் இப்பெரும் சிறப்பு கொண்டது சுவாமிமலை. காவடி சிந்தில் பாடும் ஒரு பாடல்.
வள்ளிக்கணவன் பெயரைச் சொல்லி வழிப்போக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையுதடி கிளியே ஊனும் உருகுதடி கிளியே. மாடுமலை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடிச்செம்பொன் போனால் என்ன, குறுநகை போதுமடி குமரன் குறுநகை போதுமடி.
ஆனால் வள்ளியம்மையின் சிறப்பு கொண்ட பல ஆலயங்களை நாம் வரும் நாட்களில் தரிசிப்போம். நன்றி, வணக்கம்.